எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் சுதர்ஷன் தோன்ற மாதிரி அப்படி ஒன்றும் பயங்கரமான ஒரு ப்ளஸ் மீட்டோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை எனக்கு இந்த கூலி ரிலீஸ்க்கு அப்புறம் உங்களை யாரையுமே சந்திக்கல யூஸ்வலாக ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏதோ தேங்க்ஸ் மீட்டோ சக்ஸஸ் மீட்டோ இல்லை ஏதோ ஒரு வகையில் சந்திச்சிருவேன் இந்த தடவை சந்திக்க முடியல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த நீளம் பண்பாட்டு மையம் போகும்போது அப்பவும் பேசணும்னு நினச்சேன் பட் ஆனால் கொஞ்சம் அவசரமாக போவேன்றதால அப்பவும் சரியாக பேச முடியல ஸோ அடுத்த படத்துக்கு மூவாகிறதுக்குள்ளே என் சைட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் போயிட்டுருந்தது அதுக்கு நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன் ஸோ அதுக்காக தான் ஸோ முதல்ல கூலியிலேருந்தே ஆரம்பிச்சு தான் நினைக்கிறேன் முதல்ல மக்களுக்கு நன்றி முப்பத்தஞ்சு நாள் கிட்ட கூலி தேட்டரில் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன் நான் வசூல் அதை பற்றி பேசல ஒரு லாபகரமான படம்னு சன் பிடிச்சுன்னு சொன்னாங்க அண்ட் ஆயிரம் விமர்சனங்களை தாண்டி அந்த படம் முப்பத்தஞ்சு நாள் ஓடினதுக்கும் இல்லை இவ்வளோ தூரம் வசூல் பண்ணதுக்கும் மக்களுக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் பத்திரிக்கையாளர்களுக்கு நன்றி அண்ட் யூடியூபர்ஸ் எந்தெந்த வகையில் அந்த படத்தை பற்றி பேசினாங்களோ மீன் கிரியேட்டர்ஸ் ரிவ்யூவர்ஸ் கிரிட்டிக்ஸ் எல்லாேருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி அதில் வந்து கிரிட்டிக்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் என்னை யோசிக்க வச்சுருக்கேன் எப்படின்னா ஸோ இதுதான் எங்கிட்ட எதிர்பார்க்குறாங்க இந்த மாதிரி கதை சொல்கிறது தான் எதிர்பார்க்குறாங்க வரைக்கும் நிறையா விஷயம் நானும் ஒரு லேர்னிங்காக எடுத்திருக்கேன் அண்ட் அதை என்னோடய அடுத்தடுத்த படங்களில் அவ்வளோ கூட விமர்சனங்கள் இல்லாத படங்களை தர முயற்சி செய்வேன் நன்றி அண்ட் அதுக்கடுத்து ரஜினி சார் தமிழ் சார் படம் அதை பற்றியும் நிறைய விமர்சனங்கள் போயிட்டு போய்ட்டுருந்தது என்ன எது கிளாரிட்டி இல்லைன்னா அதை பற்றியும் என் சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துருன்னு ஆசைப்பட்டேன் கூலி ரிலீஸ் ஆகிற டைமில் ரெண்டு பேருமே மீட் பண்ணேன் அண்ட் ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒரு படம் பண்ணலான்னு சொன்னாங்க எனக்கு அது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் கழித்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்னை டைரெக்ட் பண்ண சொல்லி கேட்டதே எனக்கு பெரிய விஷயமா இருந்தது ஆனால் எனக்கு அப்போ கைதி டூ இருந்தது கைதி டூ தான் என்னோடய இமீடியேட் நெக்ஸ்ட் ஃபிம்மா இருந்தது பட் ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண முடியல ஸோ அதனால் நான் ப்ரொடக்ஷன் சைட்டில் சொல்லிவிட்டு நான் இந்த படம் முடிச்சுட்டு வந்துடுறேங்க எனக்கு திருப்பி இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் ஒரு ஒன்றரை மாதம் சின்சியராக எழுதினேன் முடிஞ்சளவுக்கு ட்ரை பண்ணேன் ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கு ஒன்றரை மாதம் கழித்து நேரில் போய் மீட் பண்ணி ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக நிறேஷன் போச்சு ரெண்டு பேரும் ஈக்குவலாக எக்ஸைட் ஆனாங்க மேலே பட் ஆனால் என்னென்னா ரெண்டு பேரும் நிறைய ஆக்ஷன் ஃபில்ம்ஸ் கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்காங்க ஜெயிலு டூ வரைக்கும் ரஜினி சார் ஆகட்டும் இப்போது கமல் சாரோட அடுத்து அன்புரி மாஸ்டர் டெரக்ஷனில் வர படமாட்டும் ஸோ எல்லாமே ஹெவி ஆக்ஷனாக இருக்குது திரும்பவும் கேப் இல்லாமல் இன்னொரு ஆக்ஷன் தான் அவங்களுக்குன்னு ஒரு கேள்வியாக இருந்து அண்ட் ரெண்டு பேரும் ஒரு லைட் ஆர்டப் ஃபில்மாக தான் எனக்கு அது மூலிமா தெரிஞ்சு ரெண்டு பேரும் சொன்னாங்க பட் லைட் ஆர்டப் ஃபிலிம் எனக்கு பண்ண வராது அண்டு அதை நான் என்ன சொல்லிட்டு வெளில வந்துட்டேன் பட் ஆனால் நான் இப்போது சொல்லிட்டு போனதுக்கப்புறம் எப்போ திருப்பி வருவேன்னு தெரியாது தாத்தி சாருக்கும் அவங்க டீமுக்கும் ஸோ அதனால் அவருக்கு கைதி தூக்கு இருந்த ஸ்லாட்டுக்கு இன்னொரு டேரக்டர் கொடுத்தாரு இதுதான் ஆக்சுவலாக நடந்தது அண்டு அந்த கேப்பில் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு போது மைத்ரி பிக்சர்ஸ் வந்து அவங்க எனக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க சரி அந்த கமிட்மெண்ட்டை கிளியர் பண்ணிடலான்னு யோசிக்கும் போது எனக்கு அல்லூர் சார் ரொம்ப பிடிக்கும் ஒரு மூணு நாலு வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு படத்தில் கொலாப் பண்ணலான்னு ஸோ இது எல்லாமே சேர்ந்து அமைஞ்சு வந்த மாதிரி இருந்தது ஸோ இந்த கேப்பை யூஸ் பண்ணி இப்படி ஒரு படம் பண்ணிட்டு வந்தலான்னு யோசிச்சது தான் அதுவும் நிறையா சம்பளம் கேட்டேன் அதனால் கைதி டூ பண்ணல அப்படிலாம் போட்டு தான் அப்படின்னு இல்லை சம்பளம்ன்றது உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டும் ப்ரொடியூசரும் நிர்ணயிக்கிறதா நான் எவ்வளோ டிமாண்ட் பண்ணாலும் நம்ம படம் என்ன பண்ணியிருக்கோம் அதுக்கு அந்த மாதிரி தான் நம்ம சம்பளமும் இருக்கும் ஸோ அந்த ஒரு விஷயம் கிளியர் பண்ணணும் நினச்சேன் லாஸ்ட் வீக் அவங்க எல்லோரையும் மீட் பண்ணி பேசிட்டேன் ஸோ என்னோடய அடுத்த படம் கைதி டூவாக தான் இருக்கும் அது ஏன் நான் ரொம்ப சால்டாக சொல்கிறேன்னா அந்த எல்சியூ இல்லை எல்சியூ க்ளோஸ் ஆகிடுச்சு அதெல்லாம் போட்டிருந்தாங்க அது வந்து ஜி ஸ்குவாட் இல்லை ஜி ஸ்குவாடு க்ளோஸ் பண்ணுறதுனா நான் க்ளோஸ் பண்ணிடலாம் எல்சியூன்றது வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பேரே நான் வைக்கல அது வந்து ஃபேன்ஸாக அவங்க தெரியல எல்சியூன்னு ஒரு நாள் சொன்னது நான் அதை ஃபாலோ பண்ணிருக்கேன் ஸோ அதை டக்குன்னு நான் ஒருத்த மட்டும் முடிவு பண்ணி இல்லை எல்சியூவில் படம் வராது அப்படிலாம் சொல்ல முடியாது கைதி டூ ஆகட்டும் விக்ரம் டூ ஆட்டும் ரோலக்ஸ் இண்டிவிஜுவல் ஆகட்டும் இதெல்லாம் என்னோடய கமிட்மெண்ட்ஸ் ஸோ இதை நான் பண்ணாமல் போக முடியாது இதெல்லாமே என்னோடய கமிட்மெண்ட்ஸ் ஸோ அதனால் எல்சியூ மூடப்படலை திருப்பி ஓப்பன் ஆகும் இந்த அல்லூரிஜின் சார் படம் முடிச்சோன்னே அது இப்போ தான் ஆக்சுவலி ப்ராப்பராக ஓப்பனாக நினைக்கிறேன் அண்ட் அதுக்குள்ளே ப்ரொடக்ஷனில் பென்ஸ் இருக்குது அதுவும் எல்சிக்குள்ளே தான் வருது ஸோ எதாவது ஒரு பாயிண்டில் எல்சியூ சம்மந்தமான படங்கள் வந்துகிட்டே இருக்கும் அண்ட் இதுதான் மொத்த கிளாட்டி அண்ட் அமிர்கான் சார் படத்தை பற்றியும் சொன்னாங்க அமிர்காந்த் சார் நானும் ஒரு படம் பண்ணுறதா இருந்தது அண்ட் இப்பவும் பேசிகிட்டு தான் இருக்கோம் இத்தனை கமிட்மெண்ட்ஸ் எனக்கும் இருக்குது அவருக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது ஸோ அது எப்போன்னு தெரில பட் ஸ்டில் அது பேசிகிட்டு இருக்கோம் அண்டு இது அவள் தான் இதுதான் நான் மெயினாக மேஜராக அட்ரஸ் பண்ணணும் நினச்சேன் இது நான் ஒரு பாயிண்டில் பதில் சொல்லி ஆகணுன்ட்டு இருந்தது ஏன்னா ஒரு சைடு ரெண்டு சைடில் எல்லா பக்கமும் பேசிட்டே இருக்காங்க ஸோ என்னோடய சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டு நான் அடுத்த படத்துக்கு மூவ் ஆகணும்னு இருந்தது ஸோ அதனால தான் இந்த ஸ்வீட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் வந்ததுக்கு உங்களுக்கு எதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம் ஏய் வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டிங் வென்ச்சர்ஸ் பத்தி பேசவே இல்ல அதான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு ஒரு ரெண்டு ஷெடியூல் முடிஞ்சிருக்கு அது அருண் பேசுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அதனால நான் பேசினு நினைக்கிறேன் இன்னொரு ட்வெண்ட்டி ஃபைவ் டேஸ் பேலன்ஸ் இருக்குது அந்த படம் ஷூட் முடிச்சுட்டு நான் அடுத்த அலுவர்ஜுன் சார் படத்துக்கு முயற்சி இருக்கா இவ்வளோ கேள்வி நடிக்கிறது அவ்வளோ ஈஸியாக இல்லை கஷ்டமாக தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு அதான் புதுசாக கற்றுக்கணும் சும்மா இருக்க டைம் இப்படி ஏதாவது செலவு பண்ணணும்னு சொல்லி பார்த்து தான் அண்ட் அருணுக்கு எனக்கு கம்ஃபர்ட் இருந்தது ஃப்ரெண்டு வேறு ஸோ அதனால் ஈஸியாக அந்த படம் பண்ணி கொடுன்னு நினச்சி பட் ஆனால் அவ்வளோ கஷ்டம் தான் அது திருப்பி அது கன்யூ பண்ணுவோம் இல்லை எல்லாம் தெரியல இப்போ சொன்ன இல்லை லைன் லைனப் இருக்குது ஸோ அதெல்லாம் பண்ணும் ஸோ தெரிலங்க லோகேஷ் ஹலோ எஸ் ஸோ இனிஷியல் டேஸில் லைக் லாட் ஆஃப் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தது லைக் நிறைய உங்களுக்கு நீங்கள் தான் செல் மோஸ்ட் டெலிவேட் டேரக்டர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா போயிருக்கு ரீசெண்டாக நிறைய நெகட்டிவ்ஸும் இருக்குது லைக் ஹேட்ரெடும் இருக்குது ஸோ திங்ஸ் எப்படி இல்லைங்க நான் தான் முன்னாடி தான் நான் சொல்கிறது ஒன்று தானே அது எதுவும் பெருசு பர்சனலாக எடுத்துக்க மாட்டேன் அது என்னோட வேலை இப்போ வந்து என்னோடய ஃபஸ்ட்டு படம் இல்லை கூலி என்னோட ஃபர்ஸ்ட் படம் மாநகரம் கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமா எவ்வளோ பாராட்டுகள் வாங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியும் அவ்வளோவே பாராட்டின்ட்டு இருந்திருக்காங்க டக்குன்னு விமர்சனம் வரும்போது அதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறது நியாயம் இல்லை அண்ட் படங்கிறது மக்களுக்காக அது அவங்களுக்கு காட்டும் போது விமர்சனம் வரும்போது அது ஏக் தானே ஆகணும் ஸோ அதனால் அதை நான் ஸ்பிட் பண்ணி பார்க்கல அண்ட் ரெண்டாவது அதை நான் பர்சனலாக எடுத்துக்கல அது ப்ரொஃபஷனாக மட்டும் வச்சலாண்டு ஸோ அதனால் சக்ஸஸ் அண்ட் ஆவரேஜ் இன் கோயிங் டேக் அது அது உண்மை தானே அது எல்லாருக்குமே நடக்கிறதானே ஸோ அதனால் பரிசாக எடுத்துக்கலாம் யூ ஹலோ ஹாய் சார் புவனேஷ் ஃப்ரம் டூ யூ ஹாவ் அ வெரி லாயல் அண்ட் பேஷனேட் ஃபேன் பே சார் அவங்க உங்களுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறப்போ கூட இட் கம்ஸ் ஃப்ரம் பிளேஸ் ஆஃப் எமோஷனல் இன்வெஸ்ட் பண்ண ஹேட் ஓவர் த யூர்ஸ் இவ்வளோ படங்கள் பண்ணதுக்கப்புறம் ஹவு டு யூ நவு டிஃபைன் த ரிலேஷன்ஷிப் பட் யூ ஹேவ் வித் யுவர் ஆடியன்ஸ் இல்லைங்க அவங்க ஜெனூனாக பேசுறதுல இட் இஸ் நாட் ஜஸ்ட் கிரிட்டிசிசம் பட் அதில் ஏதோ ஒரு அக்கறை இருக்குன்னு நான் பார்க்குறேன் இப்போ நான் எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேன் ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அது எல்லாமே சரி சரின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் மட்டும் இல்லாடா நீங்கள் செய்யறது தப்புனா அவங்க உண்மையிலேயே ஃப்ரெண்டு நினைக்கிறேன் அந்த லாயல் பேஸ் ஆஃப் ஃபேன்ஸாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அதனால் வெரி ஹாப்பியாக நீங்கள் ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி எனக்கு ப்ராஜெக்ட்ஸுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸிங் பண்ணணும் ஸோ தட் ஐ கேன் ஐ கேன் ரைட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நீங்கள் அடிஷ்னலாக வந்து ஆக்டிங்கும் பண்ணுறிங்க ஸோ டசன்ட் டிஃபிட் தி பர்பஸ் இல்லைங்க அப்படி பார்த்தா ஐ கேன் டேக் லார் ஆஃப் ப்ரேக்ஸ் பட் பிரச்சனை என்னென்னா இல்லை இப்போ சொன்ன இந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல இது எல்லாமே ஒரு ஒரு டைம் லைமில் இப்படி போகும்னு நினச்சி பண்ணுறோம் அது நடக்காமல் போகும்போது நம்ம நம்மளுக்காக வெயிட் பண்ணுற ஹீரோஸ் இருக்காங்க நமக்காக வெயிட் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் ஆகிடறாங்க ஸோ அதில் நிறைய அவங்களோட ஃபன்ஸ் இன்வால்வ் ஆகுது ஸோ என்னோடய பிரேக்ஸ் வந்து அதில் அப்படி ஆகாது அண்ட் இது நான் மெயினாக பண்ணணும்னு நினச்சது காரணம் என்ன ஆஃப்டர் கூலி ஐ நோ அல் டேக் ஒரு செவன் எயிட் மின்த்ஸ் பிரேக்னு சொல்லி ஸோ அந்த கேப்பில் ஒன்று பண்ணலாம்னு யோசிக்கும்போது தான் அண்ட் அருண் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் இந்த ஃபிலிம்க்கு ஒரு சிக்ஸ்டி டேஸ் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஸோ அதனால் என்னால் ஈஸியாக பண்ணிட முடியும் எதிர் வேறு எங்கேயாவது ஒரு வெக்கேஷன் போகிறதுக்கு வேலை இதில் போனால் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணலாம் கற்றுக்கலாங்கிற ஒரு பாயிண்ட் தான் பட் ஏன் இப்போ நம்ம ஏற்கனவே எழுதி வச்சுருந்த கதைனா அவ்வளோ ஒர்க் பண்ண தேவையில்லை ஐ மீன் மற்ற இப்போதைக்கு அது எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ அதுக்கு மட்டும் பண்ணிட்டு போயிடலாம் புதுசாக போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கதை பிரச்சனை ஸோ இந்த வயசில் ஓடி from First of all, thanks the appreciation for this clarification. The, the clarification thank you so much for that. ஆஹ் இப்போ நீங்க acting மறுபடியும் இது direction ல acting க்கு வந்துருக்கீங்க ஹேவ் எனி ஐடியா டு idea திஸ் extend this இப்போ ரெண்டு schedule முடிச்சிருக்கேன்னு சொல்லிருக்கீங்க so திரும்ப action பண்ணலாமா நடிக்கலாமா இல்ல நீங்க direction திரும்பி போயிடலாம் அப்படின்னு முடிவு இல்ல ma'am திரும்பி போறதுக்கான விஷயமே இல்லை இடையில school லீவ் விட்ட மாதிரி தான் அந்த gap ல ஓடி போய் நடிச்சிட்டு வந்துட்டேன் but ஆனா என் profession direction தான் ma'am அதுல தான் இருக்க போறேன் இதே மாதிரி திருப்பி ஒரு ஆறு மாசம் படங்களுக்கு நடுவுல கேப் வந்து

நீங்கள் சில இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தீங்க அதை வந்து ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அது எக்ஸாஜரேஷனு நினச்சிட்டு அதை பற்றி சோஷியல் மீடியாவில் வந்து உங்களை பற்றி நெகட்டிவிட்டியோட பேச ஆரம்பிச்சாங்களான்ற மாதிரி தான் தோணுது அது உண்மையிலேயே என்ன தான் நடந்துச்சு சார் நீங்கள் சொன்னது என்ன செஞ்சது என்ன மக்கள் மத்தியில் எப்படி போய் சேர்ந்துச்சு சார் இப்போ நான் சொன்னாலும் திருப்பி அதெல்லாம் நடக்க போகுது சார் நான் வந்து ஒரு ஒரு படத்தோட கலெக்ஷனை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ண முடியாதுங்கிறது அது என்னோடய என்னோடய ஐடியாலஜி சரிம ஆயிரம் கோடி சம்பாரிச்சு காட்டுறேன்னு ஒரு படம் எழுதவே முடியாது நான் அதான் முன்னாடினு சொல்கிறேன் பட் ஆனால் என்னன்னா நம்ம டெக்னீஷியன்ஸும் நம்ம நம்ம கூட இருக்கவங்க யார் எவ்வளோ சொன்னாலும் அவங்க அந்த படத்து மேல எக்ஸைட்மெண்ட் ரஜினி சார் மேலே இருந்த எக்ஸைட்மெண்ட் அவ்வளோ ஸ்டார்ஸை பார்த்த எக்ஸைட்மெண்ட்டில் இந்த ஆயிரம் கோடிங்கிற பிரச்சனை ஆரம்பிச்சிருவாங்க ஸ்டார்டிங்லேருந்து இப்போ அதனால் ஐநூறு கோடிக்கு சம்பாதிச்ச படம் கூட இப்போ அதில் பதில் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு கிரிட்டிசிசம் அதில் விட்டுலாம் பட் ஆனால் கொடுத்த இன்டர்வியூஸுமே சரி நான் அதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியே சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஆயிரம் கோடிங்கிறத ப்ரெஷரைஸ் பண்ண வேணாம் அந்த அப்படி ஒரு படமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் ரஜினி சார் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருக்கும் தான் நான் முன்னாடி இந்த எல்லா இன்டர்வியூலையும் சொன்னேன் பட் எனக்குமே வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்டில் ஒரு ஒரு டிரான்ஸ்பரன்சி ஒரு அளவு மெயின்டைன் பண்ணுங்கிறது நான் இந்த படத்துலேருந்து என்னோடய லேர்னிங்காக இருக்க போகுது ஏன்னா எவ்வளோ பேசினா போதும் ஏன்னா நான் ரொம்ப கனெக்ட் ஆகி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து மாதிரி பேசிடுறேன் அது வந்து ரொம்ப எக்ஸாக்டரேட் ஆன மாதிரி ஆயிடுது ஸோ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அதுவே எனக்கு பேக் ஃபயர் ஆகிற மாதிரி ஆயிடுது ஸோ நான் இதுக்கு மேலே வரும்போது கொஞ்சம் டிரான்ஸ்பெரன்சி மெயின்டெயின் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் சார் இதோட கண்டினியூஷன் இட் இஸ் நாட் ஒன்லி ஆஃப் யூ ஒருத்தர் நிறைய வந்து இந்த தே ஹேவ் டீம் ஆட்டம் அந்த டீம் பண்றவங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்றவங்க வந்து அவங்க போடக்கூடிய சில ட்வீட்ஸோ இல்லை சோசியல் மீடியாவில் போடக்கூடிய பதிவோ இட் பிகம்ஸ் அ பேக் ஃபயர்ன்ற மாதிரி ஆகிடுது ஏன்னா உங்களை பற்றி நீங்க சொல்லாத எக்ஸாஜரேட் பண்ண மாதிரி ஒரு படம் வந்து உங்களும் சொல்லலை இன் ஜென்ரல் நான் ஆஸ்கி ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இது வந்து ஐநூறு கோடி கலெக்ஷன் ஆகும் ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆகும்னு அந்த ஐடிவி போடுறதுனால கட்சியில் அது வந்து இரநூறு கோடி தான் ஆச்சா அது அப்படியே ட்ராபேக் ஆகிடுது அது எப்படி பண்ணுறது சார் அது நான் இதில் எப்படி சார் சொல்ல முடியுது வந்து ஒரு அது ஃபேன்ஸையும் நீங்கள் தடுக்க முடியாது அண்ட் சோஷியல் மீடியா இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் தடுக்க முடியாத சக்தி ஆகிடுச்சு நீங்கள் ரிவ்யூஸும் எதுவுமே எல்லாமே அவங்கவுங்களோட எண்ணம் அவங்க கா காசு கொடுக்குறாங்க படம் பார்க்குறாங்க என்ன அதை பற்றி போடுறாங்க அவங்களுக்கு இருக்கிற ஒரு படத்து மாதிரி எக்ஸைட்மெண்ட்டை வச்சு போடுறேன் அவங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சிடுச்சுன்னா எங்களுக்கு இங்கே வேலையே இல்லை ஸோ அதனால் அவங்க எக்ஸைட்டடாக இருக்கிறத நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது அட் சேம் டைம் இது நீங்கள் சொன்னமா இங்கே ஐடிவிங் வச்சு பேசி எனக்கு அதில் எப்படி நம்பிக்கைனா இல்லை இல்லை எனக்கு புரியுது சார் எனக்கு புரியுது சார் ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா யாருமே தடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் நான் அதை ரொம்பவும் நம்புகிறேன் நான் உதாரணமாக மற்ற படங்கள் எடுக்காமல் என் படத்தையும் எடுக்காது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது யாருக்குமே அங்கே அடையாளமே கிடையாது சந்திப்பு தான் பட் அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துது நீங்கள் தான் அன்னைக்கு ஐம்பது நாள் ஓடிச்சு அப்போது அன்னைக்கு அது நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் ஏதோ ஒரு நம்பிக்கையில் போய் அந்த படத்தை போய் பார்த்தாங்க ஸோ அதனால் அதுக்கப்புறம் எல்லா ஸ்டார்ஸ் கூடயும் வேலை செஞ்சுட்டேன் அவங்களோட போஸ்டர்ஸ் வச்சாலே படம் போயிடும் பட் ஆனால் யாருமே இல்லாமல் ஒரு போஸ்டரில் இருக்கும்போது கூட மக்கள் வந்து பார்த்தாங்க ஸோ ஒரு படம் நல்லா இருக்குன்னா இது எதுவுமே தடுக்காதுங்கிறது நான் நம்புற சார் உங்களோட ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி நிறைய வந்துட்டுருக்கு செய்திகள் அப்படி ஒன்று வந்தது தான் ஹிந்திக்கு போய்ட்டு நீங்கள் அமீர்கானோட பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அது ஃபியூச்சரில் மெட்ரீலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் ஒரு மூணு நாலு தடவை மீட்டிங் போச்சு எனக்கு அவர் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும் அவர் பெரிய ஃபேன் தான் அண்ட் அவரும் வந்து என் வர்க்கு ரொம்ப பிடிச்சுன்னு சொல்லி தான் அவர் இருந்து படம் பண்ணணும்னு பேசினார் பட் ஆனால் நான் சொன்னேன் சார் இங்கே இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது என் சாருக்குமே அவருக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது ஸோ இதே மாதிரி ஏதோ ஒரு டைம் லைனில் ஏதாவது மிஸ் மேட்ச் ஆகும்போதோ வேற ஒரு டைம் கிடைக்குதோ அப்படிங்கிறத பார்த்து தான் சார் பண்ண முடியும் பட் ஆனால் டாக்கிங் சார் சார் எனக்கு எல்லா ஹீரோஸ் கூடயும் வேலை செய்யணும் சார் அவங்க எல்லாரும் கூடயும் பேசிட்டு தான் இருக்கேன் பட் ஆனால் டைம் லைன் தான் சார் பிரச்சனை சார் இது ஒரு ஆ சார் ஆ இங்கே சார் சார் இங்கே சார் நீங்கள் டிசியில் பண்ணிகிட்டு இருக்கிறதா டிசியில் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதேமாரி ஜனநாயகங்களையும் ரிப்போர்டராக பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றதும் தகவல் வந்துச்சு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதுக்கப்புறம் ரெண்டு கேள்வி அப்படி இந்த சென்சார் இஷ்யூ கூலிலேயும் ஏ சர்டிஃபிகேட் வந்திருந்தது ஜனநாயகங்களையும் அது பாதிக்கப்பட்டிருக்கு அதை எப்படி சார் பார்க்குறீங்க இந்த ரெண்டு கொஸ்டின் சார் டிசியில் ஆமாம் சார் பண்ணியிருக்கேன் அது அருண் மாதேஷ் படம் இது வந்து யா ஹெச் விநோதனாவும் விஜயனாவும் ஒரு நாள் கூப்பிட்டாங்க ஸோ அதை கேமியாக பண்ணேன் அது அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் அதுக்கு மேலே அவங்க பேசிங்க அண்ட் ரிகார்டிங் சென்சார் போர்ட் நான் கூலி சொன்னோன்னா அதுக்கும் நிறைய விமர்சனம் வந்ததில்லை ஏன் ரஜினி சார் ஏ சர்டிஃபிகேட் சரி ஏ சர்டிஃபிகேட் வாங்கணுன்னு போகல எனக்கு என்னென்னா என்ன ஆச்சுன்னா சென்சார் போர்டில் ஃபர்ஸ்ட் சென்சார் பண்ணி முடிச்சோன்னா த அட்வைஸ் வித் முப்பத்தி அஞ்சு கட் சொன்னாங்க அப்புறம் ஒரு நைன் மியூட்ஸ் இருந்தது மியூட்ஸ் கூட ஓகே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன் பட் முப்பத்தஞ்சு கட்டுங்கிறது வந்து என்னால் அன்றைக்கி ஏற்றுக்க முடியல இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி நிறைய இடங்கள் புரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க மேபி டேக் த ப்ளேம் நிறைய இடத்துல நான் புரிய வச்சுருக்கணும் பட் ஆனால் அதையும் மீறி முப்பத்தஞ்சு கட் அப்படின்னா அது படமாகவே இருந்திருக்காரு இன்னும் நீங்கள் வந்து ஒரு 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 கம்ப்ளீட்டட் ஃபிலிம் வித் ஏ சர்டிஃபிகேட்டாக இல்லை ஒரு இன்கம்ப்ளீட் ஃபிலிம் வித் யூபிஏ மாதிரி தான் இருந்தது அண்ட் இமிடியேட்டாக அதை நான் ஒருத்தர் எடுக்க முடியற கால ஏன்னா அது எத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணிவிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஸோ நான் ப்ரொடியூசர்கிட்டையும் பேசினேன் ரஜினி ரஜினியூசர்கிட்டையும் பேசினேன் அண்ட் எல்லாரும் பேசி முடிவு பண்ணி நீ அப்ளை ஃபார் ரீசன் சார் உடனே ரீசன் சார் அப்ளை பண்ணோம் ரீசன் சாரில் அடுத்த பேனல் பார்த்துட்டு திருப்பியும் அதே முப்பத்தஞ்சு கட்டு அட்வைஸ் பண்ணாங்க பட் அட்வைஸ் பண்ணுறதுக்காண்டி ரீசன் சார் எனக்கு சொன்னது என்னென்னா தீமேட்டிக்காகவே இது ஏ அதாவது பிணங்களை எரிக்கிறதும் இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது தீமேட்டிக்காகவே ஏன் எனக்கு இந்த மாதிரி பண்ணணும் அண்ட் எங்களுக்கான ரிலீஸ் டைம் இருக்குது அண்ட் எனக்கு அந்த படத்தை எந்தையுமே விஷுவலாக கட் பண்ணிட இது எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு ரஜினி சாரோட அட்வைஸை எடுத்துட்டு அந்தமே டிசைடெட் ஏன்னா ஒரு ஏ சர்டிஃபிகேட் வந்ததுனால மட்டுமே ஒரு நாற்பத்தொம்பது கோடி வருமானத்தில் லாஸ் இருக்க மாதிரி இருக்கும் பட் ஆனால் அந்த சன் பிக்சர்ஸ் எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் ரஜினி சார் எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் லொக்கேஷன் காலாக இருக்கட்டும் உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க நான் ஒரு கம்ப்ளீட் ஃபிலிமா இருக்கணும்னு சொல்லி தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிட்டது இல்லைனா அபியஸாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்க போகுதுன்னா நான் நான்தான் தான் சொல்லியிருப்பேன் பட் இதுதான் ஆக்சுவலி நடந்தது அண்ட் ரிகார்டிங் ஜனநாயகன் இடத்துல நீங்கள் வினோத நாயுடு தான் கேட்கணும் நான் சென்சார் சார்க்குள்ளே போகல என்னால் தான் சொல்ல முடியும் தேங்க் யூ இயக்குனராக இருந்து நடிகர்களை இயக்குனதுக்கும் இப்போ நீங்களே வந்து ஒரு நடிகரா மாறினதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது இப்போ உங்களுக்கு வந்து நடிகரா இருக்கிறது இருக்கா உங்களுக்கு தமிழில் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு டைரக்ஷன் நம்ம தெரிஞ்ச வேலை செய்யறதுக்கும் தெரியாத வேலை செய்கிறதுக்கு வித்தியாசம் தான் சார் மீனா சுந்தரம் உங்க படங்கள்ல நிறைய வன்முறை இருக்கு வெட்டு குத்து ரத்தம் குரூறுலாம் இருக்கு இது வந்து சமூகத்துக்கு நல்லது இல்ல லோகேஷ் கணராஜ் ஒரு மனநல டாக்டர் கூட பார்க்கணும் அளவுக்கு உச்சமாக கமெண்ட் வந்தது நினைக்கீங்க ஒன்னு ரெண்டாவது ஜனநாயகம் சாருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணீங்க சினிமா வாழ்க்கைக்கு அண்ணன் நீங்க அடுத்து இந்த ஏப்ரல் மே பிரச்சாரத்துக்காக போவீங்களா அந்த வகையில் சப்போர்ட் இருக்குமா சொல்லுங்கள் இல்ல இல்ல வன்முறை இது வந்து ஆனால் இப்போ நான் வந்து ஒரு சினிமா டேரக்டர் ஆகணும்னு வரும்போது நான் சின்ன வயசுலேருந்து என்ன படங்கள் பார்த்து வந்தனோ நான் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் டேரக்டர் ஆகணும்னு தான் வந்தேன் நான் தேவர் மகன் விரும்பியெல்லாம் பார்த்தா வந்தேன் நான் மனநல மருத்துவமனைக்குலாம் போகிறேன் நான் டேரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி தான் இங்கே வந்தேன் ரெண்டு இப்போ அதையும் தாண்டி இப்போது கில்பில் ஆகட்டும் வெளிநாட்டு படங்கள் பார்த்தா அதுக்கும் ஆஸ்கர்லாம் கிடைக்குது அதாவது ஆக்ஷன் படங்களுக்கு ஸோ இப்போ நம்ம இந்த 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 இருக்கவங்க எல்லாருமே கம்பேர் பண்ணுறதே வந்து கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பார்க்குறாங்க பிரேக்கிங் பேக் டெக்ஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துறாங்கன்னு சொல்லி இதுவே பத்து வருஷம் இது இதெல்லாம் வந்து அப்போ என்னன்னா அவ ஆன் பார் நாங்கள் பார்க்குற இந்த வெப் சீரிஸ் அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத கம்பேரிசன் வைக்கிறாங்க அதுக்காக வைலன்ஸ் பண்ணி ஒரு படத்தை பண்ணுறது மட்டும்தான் ஹாலிவுட் லெவலுக்கு கம்பேர் பண்ணுறதுன்னு நான் சொல்லலை அதையும் காரணமாக வைக்கிறாங்க ஒரு ரெண்டரை மணி நேரம் நீங்கள் தேட்டருக்குள்ளே வந்ததுக்கு நான் உங்களை என்கேஜ்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறதே எனக்கு அவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்குது இதில் இந்த ஷோ கால் வயலன்ஸ் நான் வயலன்ஸ்னே சொல்ல வேறுபட நான் அது ஒரு ஆக்ஷன் கூட எப்படி ஜாக்கி சானை பார்த்தோம் எப்படி ப்ரூஸ்லி பார்த்தோம் அருணாலில் பார்த்தோம் அப்படியெல்லாம் பார்த்தா வந்தோம் அதுக்கப்புறமா ரஜினி சார் பார்த்தோம் ஊர்லேயே கமல் சார் பார்த்தோம் எல்லா ஆக்ஷனும் விஜயகாந்த் சாரோட பார்த்தோம் ஒன் தேட்டரில் விடாமல் பார்த்தோம் இதெல்லாம் தான் ஒரு ஆக்ஷன் டேரக்டர் ஆகணும்னு மாத்திருக்கு இது எப்படின்னா இப்போ வந்து ஏதோ ஒரு பக்கம் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஃப்ளூயன்ஸாக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக அப்படி சொல்லிவிட்டு கடந்து போடுற விஷயம் இல்லை தானே ஒரு தப்பு நடக்குது அதுக்கு இந்த டேரக்டர் படம் தான் காரணம்னு சொல்லிட்டா அது அவ்வளோ ஈஸி தானே இப்போ எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும்னு சொல்கிறீங்களே இருக்கு சமூக பொறுப்பிருக்கும் ஓகே நான் வைலஸ் பார்க்கறவங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கணும்லண்ண அப்புறம் எதுக்கு என்ன படிக்கணும் எதுக்கு இத்தனை பேர் அப்பா அம்மா வளர்த்து எவ்வளோ பேருக்கிட்ட அட்வைஸ் கேட்குறோம் எல்லாருமே இருக்குல்ல ஸோ அது ஈஸியாக கடந்து போகிற விஷயமே இல்லைன்ற அதையும் மீறி உங்களுக்கு ஒரு சினிமா ஒரு ரெண்டரை நேரம் பொழுதுபோக்கு போட உங்களை மாற்றுதுன்னா மனசார நம்ம எவ்வளோ வீக்காக இருக்கும் அப்போ நாளைக்கு எதில் வேணாலும் இன்ஃப்ளன்ஸ் ஆகும்ல அது நம்ம தானே நம்ம கையில் தானே இருக்குது அதுக்கு அது காரணம் காட்டிடக்கூடாதுன்னு சொல்கிறேன் ரெண்டு சைடும் பொறுப்பாக இருக்கணும்னு தான் நான் சொல்கிறேன் பிரச்சாரம் தான் என்ன இல்லைண்ண அரசியலுக்கு எனக்கு என்னென்ன சம்பந்தம் எனக்கு தேவதாஸ் படம் பண்றீங்க தேவதாஸ்ல இந்த கெட்டப் தானா ஏன்னா தேவதாஸ்னாவே தாடி வச்சுருந்தா வரணுமா லோகேஷ் மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்களா அதுக்கப்புறம் வந்து நீங்க நடிக்க போகிறோன்னு சொன்ன பிறகு எந்தெந்த ஆக்டர் வந்து உங்களை வந்து நடிக்காத நீங்கள் டைரக்டே பண்ணுன்னு சொன்னாங்க ரஜினி சார் கமல் சார் என்ன சொன்னாங்க இல்லைண்ணா இந்த ஃபர்ஸ்டுக்கு லைன் ஆஃப் கேள்விக்கு வந்து அருண் தான் பதில் சொன்னோம் தேவதாஸ் தாடி வச்சிருக்கணுமா வச்சிருக்கூடாதா அதெல்லாமே அவன் தான் பதில் சொன்னோம் இது வந்து அவன் இப்படி வர சொன்னான் அதனால் நான் எப்படி நடிச்சிட்டேன் அவள் தான் என்னால் பதில் சொல்ல முடியும் அண்டு இல்லைண்ணா நான் ரஜினி சார்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அவர் தெரியும் நான் நினைக்கிறேன் இப்போ கூலேயேன்னு வரும்போது அவர் வாழ்த்துக்கள் தான் சொன்னார் கமல் சார் வாழ்த்துக்கள் தான் சொன்னார் அண்ட் நான் விஜயநாட்டை பேசினேன் அவர் வாழ்த்துக்கள் சொன்னார் அண்ட் சேது நாவை மீட் பண்ணும்போது பேசினேன் அவள் யாராக பார்க்குறமோ அது மட்டும் தான் மீட் பண்ணி பேசுவான் அண்ட் இன்னொரு கிளாரிட்டியும் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன் நீங்கள் இந்த ரஜினி சார் கமல் சாரை பற்றி பேசினால அவங்க ரெண்டு பேரை வந்து அன்ஃபாலோ பண்ணிட்டேன் ட்விட்டர்லேருந்து அப்படிலாம் சொல்லி சொல்லி நான் அவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல இருக்காங்க நான் அவங்க கூட ஒர்க் பண்ணதையும் அவர் பாகியமாக நினச்சிட்டு இருக்கேன் நான் எந்த ஒரு ஊர்லேருந்து வந்து ரெண்டு பேரையும் டைரக்ட் பண்ணிட்டேங்கிறத ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்க்ரால் பண்ணும்போது லைக் போட்டதுக்கே நான் எவ்வளோ பதில் சொல்கிறேன் தெரியாமல் லைக் பண்ணதுக்கே எவ்வளோ பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியும் இன்றைக்கி தேதிக்கு அப்படி ஏதாவது அன்ஃபாலோ பண்ணிட முடியுமா இல்லை அது எப்படி பாசிபிளாக இருக்கும் அது ஏன் நான் சொல்கிறேன்னா இப்போது இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் வந்து ட்விட்டர்னா என்னன்னு தெரியாது ஃபாலோ அன்ஃபாலோன்னு என்னன்னு தெரியாது ஆனால் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்னடா கமல் சாரி ரஜினி சாரி அன்ஃபாலோ பண்ணுறதுன்னு கேட்கறாங்க ஏன்னா நான் சொல்கிறத கூட நம்ப மாட்டாங்க நீங்கள் சொல்கிறதா நம்புறாங்க அதனால தான் அதை சொல்கிறீங்க அந்த மாதிரி அன்ஃபாலோ பண்ணுறதோ அப்படி எதுவும் இல்லை அதையும் மீறி மாதிரி மாதிரிதான் சென்சிட்டிவான விஷயம்னா என் செயலியோ இல்லை என் டீம் யாராவது இறந்துகிட்டே கேட்டு கொஞ்சம் எழுதுனீங்கன்னா பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் நினைக்கிறேன் அதை வேண்டுகோள் வச்சுக்கிறேன் மலேசியா போனதுக்கு அப்புறம் இங்கே தானே மலேசியா போனதுக்கப்புறம் உங்கள் டிவிக்கு அந்த வச்சு கொண்டாடுறாங்க ஏன் கொண்டாடுறாங்கன்னு நியூஸ் பார்த்திங்களா இல்லை புரியல ரெண்டு இல்லை நான் அவருக்கு கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த ரெண்டு படமும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அதனால கொண்டாடுறாங்க என்ன மட்டும் இல்லையே நியூஸ்லேயும் கொண்டாடுனாங்க அட்லையும் கொண்டாடுவாங்க லொகேஷன் என்ன லோகேஷ் பார்த்து சார் லொகேஷ் ஒரு நிமிஷம் சார் எது சார் புரியல

என் பேர் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார் அதனால யார் கூட ஜெயிச்சாலும் அதிகமாக சமைத்தாலும் சந்தோஷம் தான் ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்தே போதும் ரெண்டு பேரும் ஆ ஸோ படங்கள் அப்படி சார் ப்ரொடக்ஷன் யெஸ் மேம் அலையம் ஸோ ப்ரொடக்ஷன் ஐடியாவே வந்து எனக்கு இந்த பொட்டன்ஷியல் ட்ரீம் ஒரியர் பிக்சர்ஸ் அவங்களோட அந்த டைமில் அவங்க கண்டினியூஸாக படங்கள் பண்ணுறாங்கல்ல மாவரும் மாயா அருவி ஜோக்கர் அந்த மாதிரி ஸோ அது மாதிரியான ஒரு சின்ன பட்ஜெட்டில் படங்கள் பண்ணுவோங்கிறது ஆசை இப்போத்திக்கு மிஸ்டர் பாரத்னு சொல்லிட்டு நிரஞ்சன் டைரக்டர் அவர் எடுத்த படம் அது முடிஞ்சிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது ரிலீஸ்க்கு தயாராகிட்டிருக்கு ரத்னகுமார் டைரெக்ட் பண்ணுற படம் டுவெண்ட்டி நைன்னு சொல்லி அது நானும் கார்த்திக் சுப்ராஜ் சார் கார்த்திக் சந்தனம் ஸ்டோன் பெஞ்ச் அவங்க சேர்ந்து தயாரிக்கும் அந்த படமும் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது அண்ட் பாக்யராஜ் கண்ணன் டேரெக்ட் பண்ணுற படத்தில் வந்து பென்ஸ் அது ஷூட் போயிட்டுருக்கு அது எனக்கு தெரிஞ்சு பெரிய படம் அதனால் அது கொஞ்சம் ஷூட் போகும் கொஞ்சம் நிறையா ஷூட் போகும்னு நினைக்கிறேன் ஸோ இதில் மிஸ்டர் பாரதும் பென்சும் வந்து மட்டும் ப்ரொடியூசர் இல்லை என் கூட சுதன் சார் அண்ட் ஜெகதீஷ் அவங்களோட கம்பெனி இதுதான் கேள்வி உங்களை பற்றி சோசியல் மீடியாவில் லோகேஷ் எஸ் சார் உங்களை பற்றி சோஷியல் மீடியாவில் ஒரு நடிகையோட சேர்ந்து காதல் லவ் அது வந்துட்டு இருந்தது

பரவலான பேச்சு சார் இது நிறைய டாக்டர்ஸ் பேசியிருக்காங்க அதை பற்றி மக்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அதே மாதிரி இது மாதிரி ட்ரக் யூசேஜை வந்து படத்தில் வந்து பிக்சரைஸ் பண்ணுறது நல்லதாக அந்த சீன்ஸை வச்சு தான் படங்கள் ஓடுமா ஓகே சார் நான் இந்த எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன் சார் ஏன்னா இது ரொம்ப நாளாக இந்த அலிகேஷன் சொல்லிட்டு இருக்காங்க சார் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எனக்கு வேலையாக புரிஞ்சிச்சு அதுவும் இப்போது சொசைட்டியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா அது இருக்க மாதிரி பட் ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்க சார் நான் பண்ண எல்லா படங்களையுமே ட்ரக்கு வந்து இப்படி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி ஆயிடலாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல எங்கேயுமே நான் சொல்ல சார் நான் எனக்குன்னு நான் கமர்ஷியல் படமே பண்ணாலும் அதில் நான் எனக்குன்னு எனக்குன்னு ஒரு சொசைட்டி கன்சர்ன் இருக்குது சார் அதை மீறி நான் பண்ணதில்லை நீங்கள் மாநகரம் எடுத்துகிட்டிங்கன்னா அதில் கடைசியில் சொல்லுவார் மனுஷங்க தேர்ற தப்புக்கு ஊரை கொர்த்த சொல்லி எந்த தப்பு இல்லை கைதி எடுத்துட்டிங்கன்னா கார்த்தி சாரும் சரி மரியம் ஜாட் சாரும் சரி கடைசியில் இது எத்தனையோ எரிச்சி தாண்டா போவோம் இந்த தான் உருப்படாமல் போகுதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி தான் அதை மொத்தம் எரிப்பாங்க நீங்கள் மாஸ்டரில் எடுத்துட்டிங்கனாலும் நான் இதையே தான் சொல்லியிருப்பேன் அது எப்படி பதினெட்டு வயசு கீழே இந்த உனக்கு ஆகலை நீங்கள் தேட்டருக்குள்ளே போகாதேன்னு சொல்ல முடியுதோ எப்படி வந்து சாராயமும் பீடியும் அவங்க கையில் கிடைக்குதுன்னு எப் தமிழ் சாரை வச்சு இந்த ஒரு இந்த ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்கான மரியாதை என்ன அது இப்படி ஆச்சுன்னா என்ன ஆகுங்கிறத அவங்க வச்சு சொல்லியிருக்கேன் இது என்னென்னா எனக்கு கிடச்ச ஹீரோஸ் மூலிமா எவ்வளோ தூரம் உறக்க இதை சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன் அது நீங்கள் சொல்லணுன்னா ஒரு பாயிண்ட்டில் இவ்வளோ ட்ரக்ஸ் இருக்குது நான் கைதி படம் முடிக்கும்போது முதல்ல தொள்ளாயிரம் கோடிக்கு ட்ரக்ஸ் மாட்டுமான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போதே இருபதாயிரம் கோடிக்கு ஒரு ஊரில் மாட்டுச்சு ஸோ இது வந்து எதுவுமே நான் சொல்லித் தரல இருபதாயிரம் கோடி நான் சொன்னது தொள்ளாயிரம் கோடி தான் சொல்லியிருந்தேன் அப்படி பார்த்தாலும் கம்மி ரேஷியோவில் தான் சொல்லியிருந்தேன் இது இந்த சொசைட்டியை எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு சொன்னேன் சார் இது மட்டும் இல்லை சார் என் சைடில் இதுக்கு நான் தான் பேசியாகணும் வெறுமனே இப்படி சொல்லிட்டு போயிடலாம் கமர்ஷியலாக வந்துட்டால் ட்ரக்ஸை வச்சு போட மாட்டாங்க இல்லை சார் எவ்வளோ தூரம் சே நோ டூ ட்ரக்ஸ் கேம்பெயினுக்கு நான் சப்போர்ட் இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும் என் சைடில் அவ்வளோ கேம்பெயின்ஸ் நடந்துட்டுருக்கு ஒவ்வொரு காலேஜ் காலேஜாக போய் இது புறப்பேட்டா மாதிரியே பண்ணிட்டுருக்கேன் ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரக்ஸை மாட்டேன்னு பிளட்ஜ் எடுக்க வச்சிருக்கேன் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கமிஷனர்கிட்ட சே நோ டூ ட்ரக்ஸ்ன்னு சொல்லி அந்த தலைப்பில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ண வச்சு கோயம்புத்தூருக்கு எல்லா காலேஜையும் மொத்தமாக வச்சு ஒரு அறுபது ஷார்ட் ஃபில்ஸ் வந்து அதில் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவனை என் அஸ்டெண்ட்டாக சேர்த்துடுவேன் சொல்லியிருக்கேன் அவன் தான் இப்போ என் அஸ்டன்ட் ஸோ இது இது எல்லாமே என் சைட்லேருந்து நான் இருக்கிறேன் சார் இது வெறும் ஜஸ்ட் ஒரு சினிமாக்காக இல்லை இது சொல்லணுன் இருந்தது சொன்னேன் அண்ட் இப்பவும் நான் சொல்கிறேன் பெரிய ஹீரோஸை வச்சு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறது நான் அது ஒரு கன்சர்ன் அது நான் சொல்லிதான் ஆகணும்னு நினச்சிட்டு எஸ் சொல்லலை நோ சொல்லியிருக்கேன் அதை எல்லோரும் உறக்க சொல்கிறாங்க ஹீரோஸும் சேர்த்து இந்த எல்சி உருவானது ஒரு தான் இதில் திட்டவட்டமாக கமல் சார் சொன்ன மாதிரி தான் ட்ரக்ஸு இந்த சொசைட்டிக்குள்ளே வேணான்னு தீவிரமாக இருக்கிற தீவிரவாதின்னு அவர் சொல்லியிருப்பார்ல அதை தான் நானும் கமர்ஷியல் ஃபார்மெட்டில் சொல்ல ட்ரை பண்ணுறேன் பட் ஆனால் நான் என்ன சொன்னாலும் நல்லதை கேட்கவே மாட்டோம் நான் கெட்டது மட்டும்தான் பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன் நானும் இல்லை தான் சார் பண்ண முடியும் மேபி நான் பண்ணாமல் விட்டுறேன் அதனால பண்ணாமல் விட்டா சொசைட்டி மாறிடுனா அது குட் தான் நான் அது பண்ண போகிறது தேங்க் யூ சார் சார் இன்வைட் அரேஞ்சிட்டு எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் அண்ட் வித் யுவர் விஷஸ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் என்னோட அடுத்த படத்துக்கு மூவ் ஆகுறேன் தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மச்